அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் திருவாரூர். மிக சைவ சமயத்தின் முதன்மை பீடமாக இருக்கக்கூடியது திருவாரூர் ஆலயம். பெரிய கோவில், பெரிய க்ஷேத்திரம், பெரிய தேர், பெரிய தெப்பம், பெரிய குளம் எல்லாமே திருவாரூர் தான். பஞ்சபூத ஸ்தலத்தில் பூமிக்குரிய ஸ்தலம். சுவாமி மூலவர் வந்து புற்றிடம் கொண்டார். சமஸ்கிருதத்தில் வன்மீகநாதர்னு பேர். புற்றையே இடமாக கொண்டவர், சுயம்பு மூர்த்தி, தானாக உருவானவர். உற்சவர் வந்து தியாகராஜா, சோமாஸ்கந்த மூர்த்தின்னு பேர் தியாகராஜா. சுவாமி அம்பாள் ஸ்கந்தர். சுவாமி அம்பாள் முக தரிசனம் மட்டும்தான். வருஷத்துக்கு 2 டைம் பாத தரிசனம். மார்கழி ஆருத்ராவும் பங்குனி உத்தரமும் சுவாமி அம்பாள் பாதம் பார்க்கலாம். அந்த 2 டயத்தில் மட்டும் ஸ்கந்தரையும் தரிசனம் பண்ணலாம். மற்ற எல்லா நாட்களையும் முகம் மட்டும்தான் தரிசனம். சுவாமிக்கு வருஷத்துக்கு 6 அபிஷேகம் இல்லை 8 அபிஷேகம் தான். அதற்கு பிரதிநிதியாக மரகதலிங்கத்துக்கு அபிஷேகம் ஒரு நாளைக்கு 3 காலம், காலசந்தி, உச்சி காலம், இரண்டாம் காலம் என்று 3 காலம் அபிஷேகம். இந்த கோயிலில் 108 சிவலிங்கம் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விசேஷம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மகரிஷி பூஜை பண்ணது. நவகிரகங்கள்லாம் தியாகராஜாவுக்காக கட்டுப்பட்டு 9 கிரகமும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அனுகிரக நவகிரகம். நலமகாராஜா இங்கே பூஜை பண்ணி வழிபட்டு 7.5 சனிலேருந்து விடுதலை பெற்றதாக ஒரு வரலாறு. அடுத்து வந்து ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் அப்படின்னு ஒரு சுவாமி இருக்கார். அவர் வந்து பூர்வ ஜென்ம பாவ தோஷங்கள், கடன் தொல்லைகள், உடல் வியாதிகள், மன கஷ்டங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணுறார். திருவாரூரில் பிறக்க முக்தி, காசியில் இறக்க முக்தி, அண்ணாமலைநாதரை நினைக்க முக்தி, நடராஜாவை தரிசிக்க முக்தின்னு சொல்கிற மாதிரி திருவாரூரில் பிறக்க முக்தி பெற்றக்கூடிய ஸ்தலம். அதனால் யமனே சண்டிகேஸ்வரராக இங்கே இருக்கார். யம சண்டிகேஸ்வரர். யமனுக்கு வேலை இல்லாத ஊர் திருவாரூர். அப்பேற்பட்ட க்ஷேத்திரத்தில் இரண்டாம் பிரகாரத்தில் ரௌத்ர துர்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு அம்பாள். தசரத மகாராஜாவுக்கு தகப்பனார் அஜமகாராஜாவுக்கு பதவி கிடைச்ச இடம் துர்க்கை. துர்க்கைக்கு என்று திருவாரூர் புராணத்தில் தனியாக பாடல் ஒன்று உள்ளது. அதான் மாயவன் தனக்கு முன் மணிமுடி அளித்த ஆரூர் தூயனை வணங்கி ஆங்கு துர்க்கையை விதியினால் தாவித்து ஆய் மலர் தூவி அன்பால் அர்ச்சனை புரியின் மன்னானி உளந்தனில் என்று நினைந்தது முடியும் என்றான் அப்படிங்கிற பாடல். இது அசச்சருக்கம் என்று கூடிய திருவாரூர் புராணத்தில் உள்ள பாடல். அடுத்து கமலாம்பிகை கால் மேலே கால், அதாவது குட்டிகாசனம்னு பேர். அக்ஷராகானத்தில் கமலாம்பாள் ஞானசக்தி பீடமாக திகழ்கிறது. சண்டிகேஸ்வரர் மாதிரி 2 சண்டிகேஸ்வரர், ஆதி சண்டிகேஸ்வரர் உற்சவர். இந்த ஊரில் வந்து 5 தேர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து விநாயகர், அதான் ஐங்கல காசு விநாயகர்னு பேர். ரெண்டாவது வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர். மூணாவது தேர் வந்து தியாகராஜா, பிரதான தேர் மெயின். அடுத்து நாலாவது வந்து நீலோத்பலாம்பாள் தேர். அஞ்சாவது வந்து சண்டிகேஸ்வரர், அவர் தான் ஆதி சண்டிகேஸ்வரர். இந்த ஊரில் 2 சண்டிகேஸ்வரர், ஆதி சண்டிகேஸ்வரர் உற்சவர், யம சண்டிகேஸ்வரர், யமனே சண்டிகேஸ்வரராக வந்துட்டார். சுந்தரருக்காக சுவாமி வந்து தூது போனதாக வீதியிலே நடந்து போனதாக ஒரு வரலாறு. இந்த சன்னதி இந்த கோயிலில் வந்து இரண்டாம் பிரகாரத்தில் விஸ்வகர்மேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஒரு சுவாமி இருக்கார். அவர் வந்து வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறக்கூடிய சன்னதியாக மேற்கு முகம் நோக்கி அருள் பாலிக்கிறார். இந்த கோயிலே இன்னொரு பாடல் பெற்ற க்ஷேத்திரம் அசலேஸ்வரம். அவரும் வந்து மேற்கு முகம் நோக்கி அச்சலேஸ்வரம் சன்னதியும் உள்ளது. அது நமிநந்தியடிகள் நீரால் விளக்கேற்றிய ஸ்தலம். எல்லா ஊர்லேயும் தீர்த்தத்துக்கு பேர் வந்து பொற்றாமரை குளம், தாமரை குளம், தீர்த்தம்னு இருக்கும். இங்கே தான் கமலாலயம்னு பேர். குளத்துக்கே ஆலயம்னு வரக்கூடிய இடம் திருவாரூர் தான். இங்கே தியாகராஜ சுவாமிக்கு வந்து 6 காலம் பூஜை. காலம்பரை 6 மணிக்கு உஷ காலம்னு பேர். உஷைன்னா அந்த சூரியன் எழுந்து வர டைம், அது உஷ காலம். அடுத்து 8:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே காலசந்தி, 11:30லேருந்து 12 மணிக்குள் உச்சி காலம், மாலை 6 மணிக்கு சாயரட்ச பூஜை, 7:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ரெண்டாம் காலம், 8:45லேருந்து 9 மணிக்கு அர்த்தஜாமம். இந்த 6 கால பூஜை தியாகராஜ சுவாமிக்கு நடைபெறுகிறது. தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் நவக்கிரகங்கள் ஒரே நேருக்கோட்டில் இருக்கிறதுனால நவகிரக தோஷங்கள் உள்ளவங்கள் இங்கே வந்து அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். அதே மாதிரி ருண விமோச்சனர், ரண விமோச்சனர் என்று கூடிய சிவன் இருக்கார். இவருக்கு அமாவாசை அன்னைக்கு 500 லிட்டர் பால் அபிஷேகம். ஏன்னா முன்னோர்கள் செஞ்ச பாவத்திலிருந்து விடுபடுவதற்காக அமாவாசை அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். திங்கட்கிழமைகளை இங்கே வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்பவர்கள் நிறையா பக்தர்கள் வருகிறார்கள். இந்த சுவாமி வந்து கடன் தொல்லை, உடல் வியாதி, மன கஷ்டங்கள், முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணுறார். அதுக்காக இங்கே வருது. அடுத்து ரௌத்திர துர்க்கை, அதுவும் கல்யாணம், திருமண தடைகள், புத்திர பாக்கியம், உத்தியோக பதவி உயர்வு எல்லாத்துக்குமே ரௌத்திர துர்க்கை வழிபாடு செய்வதற்கும் பக்தர்கள் வந்து வழிபாடு செய்தால் சகல காரியமும் வெற்றியாகும். அந்த இரண்டாம் பிரகாரத்தில் விஸ்வகர்மேஸ்வரர் என்ற சன்னதி உள்ளது. அவர் வந்து வாஸ்து தோஷம் நிவர்த்தி பண்ணக்கூடிய சன்னதி. அதாவது நம்ம புதுசாக பூமி பூஜை பண்ணுறோம், வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா அங்கே செங்கல் பூஜை பண்ணி எடுத்துன்னு போய் அந்த மனமுகூர்த்தம் பண்ணும்போது, பூமி பூஜை பண்ணும்போது செங்கலை சேர்த்தால் வாஸ்து தோஷம் குறையின்றி வீடு நல்லபடியாக அமையும். அரஹர நம பார்வதி பதைஹே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி.